தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு சமீபத்தில் விஜய் டிவியில் பார்த்துருப்பீங்க, பார்க்கலையா? யாரோ ஒருத்தர் பார்த்துருக்கார், இருக்கட்டும். அதில் 1500க்கு மேற்பட்டவர்களில் அந்த மீன் நீந்தி தாண்டி வந்து மேடையில் அங்கே ஒரு 3 நிமிஷம் பேச கொடுத்த போது என்ன தலைப்பில் பேச போகிறீங்கன்னு கேட்குறேன். அங்கேயும் நான் தான் நடுவர், வேறு வழி கிடையாது. என்ன தலைப்பில் பேச போகிறீங்கன்னு கேட்டேன். ம் அப்படின்னாங்க. இல்லைம்மா, நான் கேட்குறது உங்களுக்கு கேட்குதா? என்ன தலைப்பில் பேச போகிறீங்க? ம் ம் என்னம்மா அது ம் இருக்கீங்க? என்ன இம் அப்படிங்கிற தலைப்பில் பேச போகிறேன். 3 நிமிஷம் ஒரு இம் என்ற சொல்லால் இன்றைக்கு தமிழ் பேச்சுலகில் தன்னிகரில்லாமல் வளம் வந்து கொண்டிருக்கூடிய kabilavisalakshi அவர்கள் இப்போது வருகிறார்.
உண்மையாவே நாங்க மெய் மறந்து போய் உட்கார்ந்துருந்தோம். எடுத்தோனே சார் சொன்ன முதல் பாடல் அதாண்டா இதாண்டா, எல்லாரும் ரசிச்சு கேட்டோம். பால் கேனை தூக்கிட்டு வந்து அண்டாவா கவுத்தாங்களாம், அது கலை அப்படின்னு பத்ரி சார் சொன்னார். ஆனா அந்த பால் அண்டாவை சிவபெருமானாக மாற்றி அதை நாம் எல்லாம் ஏற்றுக்கொள்ளும்படி செய்தது அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நாதாண்டா என்ற வரிகளை எழுதிய கவி பேரரசு வைரமுத்துவின் வரிகள் தான்.
ஆ
அது மாதிரி வாசகர்களுக்கு இலக்கியம் வாசிக்க வாசிக்க ஒரு ஆணவம் வருமா? என்ன ஒரு வேடிக்கைனா, வாசகர்களுக்கு ஆணவம் வரும் என்பதற்கான எடுத்துக்காட்டையே அவர் பாலகுமாரன் கதையில இருந்தா எடுத்து சொன்னார். அப்போ ஒரு விஷயத்தை மக்களுக்கு புரிய வைக்கணும்னா, அவர்களை பக்குவப்படுத்த வேண்டும் என்றால் அங்கே இலக்கியம் தான் தேவைப்படுகிறது. அதே மாதிரி ஐயா அவர்கள் கூட சொன்னாங்க, நல்ல காகிதம் செய்வோம்னு பாரதி சொன்னாரே, அதே பாரதி தான் சொன்னான், எழுதுகோல் தெய்வம் இந்த எழுத்தும் தெய்வம்னு சொன்னான்.
ஆ
சார், மனித மனதை மேன்மைப்படுத்துவது இலக்கியம்தான் அப்படின்னு நம்ம சொன்னோனே எல்லாருக்குமே மனசுக்குள்ள வர கேள்வி என்ன? காலம் காலமாக இலக்கியங்கள் எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது. சாதிகள் இல்லையடி பாப்பான்னு எழுதணும், ஆனா இன்னைக்கு ஜாதி இல்லாம இருக்கா? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம்னு எழுதுனா, ஆனா இன்னைக்கு ஒரு வேளை கூட சோறு இல்லாம பட்னியில சாகுறானே. அப்ப நீங்க இலக்கியத்துல காலம் காலமாக எழுதி கொண்டே இருக்கிறீர்கள், அது உண்மை என்றால் இன்றைக்கு மனம் மேன்மைப்பட்டிருக்க வேண்டும் என்ற கேள்வி வருத்தம் எல்லாருக்குமே வருதா இல்லையா? இங்க ஒரே ஒரு விஷயத்தை தான் புரிஞ்சுக்கணும். இப்படி ஒரு கேள்வி எல்லாருக்கும் வருகிறது என்றால் இந்த கேள்வி கேட்பது, உங்களை கேள்வி கேட்க வைப்பது, உங்களை சிந்திக்க வைப்பது, பக்கத்தில் இருக்கும் மனிதனுக்காக பரிதவிக்க வைப்பது, அன்பு செலுத்த வைப்பது, இது எல்லாமே இலக்கியங்கள் கொடுத்த மேன்மைதான். ரொம்ப நெருக்கடியான டிராபிக், ஒரு சின்ன இன்ச் கூட நகர முடியாது. அப்ப ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் சத்தம் மட்டும் கேட்டுட்டா போதும், சைக்கிள் ஓட்டுறவர்ல இருந்து BMW car ஓட்டுறவர் வரைக்கும் எல்லாரும் ஒட்டுமொத்த மனித கூட்டமே விலகி வழிவிடுகிறது என்றால் அந்த ஈரத்தையும் கருணையையும் நம் மனதிற்குள் விதைத்தது திருக்குறளும் திரிகடுகமும் இனியவை நாற்பதும் இன்னா நாற்பதும் தான். இப்ப காலம் காலமாக நாம் படித்த இலக்கியங்கள் தான் தலைமுறை தாண்டி நம் மனதிற்குள் அந்த இலக்கியத்தை விதைத்திருக்கிறது, அந்த எண்ணத்தை ஈரத்தை விதைத்திருக்கிறது. அது இந்த இலக்கியம்ங்கிறது நமக்கே தெரியாம நமக்குள் ஏற்பட்ட ஒரு மாற்றம். அப்ப இன்னைக்கு நம்ம ஒரு மனிதர்களாக, மனிதத்தன்மை உள்ள மனிதர்களாக இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் இலக்கியம்தான். இப்ப சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்னால் சமையல் அறையிலேயே முடங்கி கிடந்த ஒரு பெண்ணால் சட்டமன்ற உறுப்பினராக முடியுமா? 5ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்த ஒரு பெண்ணால் காந்தியோடும் பாரதியோடும் கைகோர்க்க முடியுமா? பெண்கள் தனிச்சையாக முடிவெடுக்க தெரியாத காலத்தில் தனி ஒரு பெண்ணாக மாநாடை நடத்த முடியுமா? இத்தனை முடியுமா முடியுமா என்ற கேள்விகளுக்கெல்லாம் முடியும் என்று பதிலளித்தவர் நம் நாட்டின் விடுதலைக்காக போராடிய அஞ்சலை அம்மாள்.
கடலூர் அஞ்சலை அம்மாள்.
அஞ்சலை அம்மாள் 5ஆம் வகுப்பு தான் படித்தாங்க. ஆனா அவர்களுக்கு இந்த தைரியத்தை எது கொடுத்ததுன்னா, அப்பாவிடம் அடம் பிடித்து வாங்கிய புத்தகங்கள், மிச்சம் பிடித்த பணத்திலெல்லாம் புத்தகங்கள், ஆங்கிலேயர்களின் எதிர்ப்பை மீறி வாசித்த பத்திரிகைகள். இப்படி அவர்கள் படிக்க படிக்கத்தான் பெண்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்த காலத்தில் கூட இந்த நாட்டின் விடுதலைக்காக, சமூகத்தின் விடுதலைக்காக போராட வேண்டும் என்ற எண்ணம் ஒரு பெண்ணுக்கு வருகிறது என்றால், அந்த மனநிலை வருகிறது என்றால் அதற்கு அவர்கள்ட்ட இருந்த இலக்கிய வாசிப்பு மட்டும்தான் காரணம். இப்ப நிலா அப்படின்னு சொன்னோனே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது என்ன? குளிர்ச்சி, அழகு, ஒரு பெண்ணோடு ஒப்பிட்டு பார்ப்பது, தியாகம். இப்படிதான் நம்ம நிலான்னா நமக்கு யோசிக்க வரும். ஆனா இன்னைக்கு நிலா அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா எல்லாருக்கும் இளைய தலைமுறைக்கு கூட நினைவுக்கு வருவது நிலாவிலே உலா வந்த சந்திராயன் 3.
இப்ப நிலாவிலே உலா வந்த சந்திராயன் 3யின் திட்டக்குழுவிலே மௌமிதா தத்தா, நந்தினி கரிதல், இப்படி பல பெண்கள் தங்களுடைய ஆளுமையை காட்டி இருக்கிறார்கள் என்றால் அது பல்லாண்டு காலத்திற்கு முன்னால் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இழைப்பில்லை காண் என்ற பாரதி செய்த புரட்சிதான். இப்ப இலக்கியங்கள் காலம் காலமாக செய்த புரட்சிதான் இன்றைக்கு பெண்கள் இந்த நிலைக்கு இருக்கிறதுக்கு காரணம். இப்போ ஒரு பெண் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் பார்க்கறான்னு வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கிற மாமியாருக்கு மாத்திரை எடுத்து கொடுக்கறது, கணவனை கவனிச்சுக்கிறது, குழந்தைய பார்த்துக்கிறது, இதோட அந்த பெண் வேலைக்கும் போனான்னா அந்த பெண்ணை நம்ம என்ன சொல்வோம்? அவள் மிகச்சிறந்த இல்லத்தரசின்னு சொல்வோம். ஆனால் ஒரு பெண் எல்லா வேலையையும் இப்படி தானே இழுத்து போட்டு செய்தால் அவள் இல்லத்து அரசி இல்லை, அவள் இல்லத்து அடிமை. எப்போது அவரவர் வேலையை அவரவரே செய்ய கற்றுக் கொடுக்கிறாளோ அப்பொழுதுதான் அவள் இல்லத்தரசி என்ற மிகப்பெரிய சிந்தனையை நமக்கு கொடுப்பது அம்பை அவர்கள் எழுதிய வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை என்ற சிறுகதைதான். இப்ப இலக்கியங்கள் ஒரு ஆணுக்கு மட்டுமல்ல, பெண்ணினுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதலை பெண்ணுக்கே கொடுப்பது இலக்கியங்கள் தான்.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.
Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கடை சும்மா பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். 40th celebration முன்னிட்டு இங்கே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதை இன்னோஸ் பிராண்டாக 11 பிராண்ட் கொண்டு வந்திருக்கோம். அதில் இன்னைக்கு பார்க்க போகிற பிராண்ட் முக்தா கலெக்ஷன்ஸ் மக்களே. இந்த முக்தா கலெக்ஷனை எக்ஸ்க்ளூசிவாக ப்ரீஷியஸ் அண்ட் செமி ப்ரீஷியஸ் தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற சூப்பரான ப்ராடக்ட் எப்படி இருக்கு பார்த்து நீங்க சொல்லுங்க மக்களே. ரொம்ப தெய்வீகமா அழகான ஒரு பெருமாள், அது கீழே லக்ஷ்மி, எலிஃபண்ட் வச்சு சூப்பர்வா ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸான கோரலும் பேர்ல் வச்சு பண்ணியிருக்கோம் மக்களே. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய டவுட் தான். அங்கே ஒயிட் ஒயிட் லேயர் தெரியுது எல்லாமே எம்ஓபி மதர் ஆஃப் பேர்ல் மக்களே. இந்த மதர் ஆஃப் பேர்ல் வச்சு பண்ணியிருக்கோம். இதுக்கு என்ன அழகுன்னா மேட்சிங்கான stud with hangings. Wow wow, what a collection. ஏன் பார்த்து நீங்கள் சொல்லுங்க மக்களே, என்ன மாதிரியான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இந்த பெண்டன்ட், செயின், மேட்சிங் ஸ்டட் எல்லாமே சேர்த்து 91 கிராம்ஸ் தான் மக்களே இந்த கோல்டு வெயிட். ஸோ மக்களை, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம எம்என்ஜே பேஜை ஃபாலோ பண்ணி இனிமேல் சும்மா வேற லெவல் கலெக்ஷன் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம் மக்களே. கீப் வாட்சிங். Thank you, bye.
வணக்கம் மேம். உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து வர்றீங்க?
என்னோட பேர் வந்து J Inigo Lancy, Maria housing and super city developers எங்களுடைய ஃபர்ம் நேம். நேட்டிவ் வந்து எங்களுக்கு கன்னியாகுமரி. பட் வந்து எங்களோட பிஸ்னஸ் வந்து வெல் அண்ட் கோயிங்காக வேலூர், சென்னை, சவுத் இந்தியா ஃபுல்லாகவுமே பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபீல்டில் இருக்கிறோம். So residentials, commercial, site developments plus வந்து எங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொன்னால் ஃபார்ம் ஹவுசஸ் வந்து பில்ட் பண்ணி கொடுக்க நாங்கள் வந்து ஸ்பெஷல் இதாக இருந்துகிட்ருக்குறோம். ப்ளஸ் இந்த ரைஸ்க்கு நம்ம எப்படின்னு சொன்னோன்னா, ஆல்ரெடி எனக்கு வந்து ஃபாதர் ஜெயத் கஸ்பார் கொஞ்சம் தெரிஞ்சவங்க, எங்களோட நேட்டிவ் அவங்க. ஸோ அது மூலமாக நான் ரெஜிஸ்டர் பண்ணி வந்தேன். ஃபேண்டாஸ்டிக் அண்ட் ஃபேப்லஸ் ஒரு நெட்வொர்க்கிங். நிறைய ஆர்கனைசேஷன் நம்ம பார்த்துருப்போம். ஆல்ரெடி நான் வந்து லயன்ஸோடைய வேலூர் செக்ரட்டரியாக இருக்கிறேன். ஸோ ஒரு ஆர்கனைசேஷன் பார்த்துருக்குறோம். ஆனால் தமிழால் தமிழர்களால் இணைவோன்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் உணர்வோடு நடக்கக்கூடிய ஒரு இது எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்துட்டு வெளியே போகிறாங்கன்னு சொன்னாங்கன்னா ஒரு நியூ பிளட் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். வந்து ஒரு இப்போ நான் ஆஃப்டர்நூன் செஷன் ஆகிருக்குது. இதுக்குள்ளாடியுமே மோர் தென் ஒரு 800 மெம்பர்ஸ் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம வந்து கனெக்ட் ஆகிட்டோம். ப்ளஸ் அப்ராட் கனெக்ட் உங்களுக்கு வந்து தமிழர்களோடு உங்களுக்கு வேணும்னு சொன்னேன்னா ரைஸ் வந்து உங்களுக்கு எக்ஸலண்ட் பிளாட்ஃபார்மாக இருக்கும். ஏன்னா நான் இங்கே வந்ததுக்கப்புறம் நிபு ஃபெர்னாண்டஸ்னு ஒருத்தங்களை நான் மீட் பண்ணியிருக்கிறேன். ஸோ எனக்கு அவ்வளோ தூரம் வந்து நான் 15 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருந்துட்டு இருந்தாலுமே நியூ ஐ ஓப்பனிங்காக நிறைய விஷயங்கள் அவர் வந்து ஒரே ஒரு இது தமிழ்னு ஒரே ஒரு கனெக்ட் கூட அவர் எனக்கு அவ்வளோ ஒரு வைடு இது பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ நெக்ஸ்ட்டு மாநாட்டுக்கு வரதுக்குள்ளாடியே இன்னொரு ஸ்டெப் நான் போயிடுவேன்னு இருக்குது. So thanks to Rise, thanks to father.
So இது உங்களோட எத்தனாவது மாநாடு இது? நீங்கள் இந்த
முதல் மாநாடு இது. முதல் மாநாடு மத்தியானம் வரைக்கும் தான் ஆயிருக்குது. So very very well impressed.
இன்னொரு உங்களை அடுத்த மாநாடு இன்னும் சிறப்பாக, அடுத்த மாநாட்டில் இன்னும் நிறையா இதோட இன்னும் பெரிய தொழில் முனைவராக உங்களை பார்க்கறதுக்கு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். Thank you madam இந்த தருணத்தில் இணைந்ததுக்கு.